ஹலோ மக்களே, இது டிக்கெட் டு ஃபினாலே வீக்கா இல்லை காசிப்ஸ் வீக்கானே தெரியலங்க. எப்போ பார் காசிப் பேசிட்டே இருக்காங்க எல்லாருமே. டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்ஸ் மாதிரி இந்த காசிப்ஸும் சுமார் தாங்க. சரி, எபிசோட்குள்ள போகலாம் வாங்க.
Welcome to என்னாச்சு?
என்னாச்சு? என்னாச்சு? என்னாச்சு?
மார்னிங்கே டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் பற்றி விஷ்ணு பேசிகிட்டு இருக்காரு. அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம போகிறத தாண்டி நம்ம ஒருத்தரை போக வைக்கலாம், அப்படி இல்லைன்னா யாரும் போகக்கூடாதுன்றது நம்ம டிசைட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காரு விஷ்ணு. அப்படியே பேரலா மாயா என்ன சொல்லிட்டு இருக்காங்க, யாராலையும் யாரும் வின் பண்ணல, இது எல்லாமே லக்கு தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு பூர்ணிமா, இல்லை உங்களுக்கு தினேஷ் ஹெல்ப் பண்ணாரு அண்ட் நிக்சனுக்கு விச்சு ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னு ஒரு கவுண்டர் கொடுக்குறாங்க. இதுக்கு ரெலவெண்டான காசிப் இன்னொன்று விஷ்ணு அண்ட் தினேஷ் கிடையே போயிட்டு இருக்காங்க. மாயாவை ஏன் ஜெயிக்க வச்சுன்றதுக்கு தினேஷ் ஒரு எக்ஸ்பிளேஷன் கொடுக்குறாரு. மாயா எப்படி பார்த்தாலும் டாப் 5 கண்டஸ்டன்ஸ்ல வந்துருவாங்க. ஸோ இன் கேஸ் நிக்சன் அதை ஜெயிச்சிட்டா அந்த ஒரு ஸ்பாட்டை நம்ம எலிமினேட் ஆயிடுவோம், அதனால தான் மாயாவை ஜெயிக்க வச்சோம் அப்படின்ற மாதிரி தினேஷ் சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு விஷ்ணு, இல்லை நீங்கள் அப்படி யோசிக்க கூடாது, அவங்க இத்தனை நாள் வந்து நாமினேஷனே பார்க்கவே இல்லை அவங்க, ஸோ இந்த வீக் வந்தால் கூட மக்கள் இவங்களை வெளியே அனுப்பலாம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி கூட இருக்கலாம் அப்படின்னு அவர் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ கொடுக்குறாரு. விஷ்ணுக்கு எப்படி வெளியே நடக்கிறதெல்லாம் எக்ஸாக்டாக தெரியுதுன்னு நமக்கு புரியலைங்க. Because நிறைய டைம் வெளியே இருக்க சினாரியோவை அவர் உள்ளார இருந்து எக்ஸாக்டாக கணிக்கிறாரு. இதான் ட்ரெஸ் கொடுக்குறப்ப ஹிண்ட்டும் சேர்த்து கொடுக்குறாங்களா என்னன்னு தெரியலங்க. இல்லை ஒருவேளை அவர் 6 சீசன்ஸாக பிக் பாஸ் பார்த்துட்டு இருக்கேன்னு வேற சொன்னாரு, அந்த நாலேஜில் கெஸ் பண்றாரானு தெரியலங்க. நிக்சன் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல ஐஷோ கூட நல்லாவே ஆடிட்டு இருந்தப்போ ரிட்டையர்ட் ஆகி வெளியே போயிட்டாருங்க. இப்போ செகண்ட் இன்னிங்ஸை பூர்ணிமா கூட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அது எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். பூர்ணிமா என்ன சொல்லிட்டு இருக்காங்க, நம்ம வந்து எல்லாரும் 1 வீக் வெக்கேஷன் போகலாம், அவங்க ஃபேமிலி எல்லாம் கூட்டுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு அர்ச்சனா, உங்களுக்கு பிடிச்சவங்க யாராவது கூட்டுவாங்க அப்படின்னு சொல்ல, பூர்ணிமா உடனே நான் நிக்சனை கூட்டு வரேன், அவர் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், he is my Prince அப்படின்னு சொல்லி நிக்சனுக்கு ஒரு ஹை ப்ரையாரிட்டி கொடுக்குறாங்க. கொஞ்ச நேரம் அப்புறமா கார்டன் ஏரியால சேம் நிக்சன் அண்ட் பூர்ணிமா பேசிட்டு இருக்காங்க. பூர்ணிமா உங்களை வாங்க போங்கன்னு கூப்பிடணுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு நிக்சன் செம்ம காண்டா இருக்கு, அப்பெல்லாம் கூப்பிடாதீங்க அப்படின்றாரு. அப்புறம் ஒரு வழியா பேசி பூர்ணிமா உங்களை பிரின்ஸ்னு கூப்பிடுறேன்னு சொல்லி கன்க்ளூட் பண்ணிட்டாங்க. ஏன்னா அவர் ஃபேஸ் கட் வந்து பிரின்ஸ் மாதிரி இருக்குதாங்க. நிக்சன் ஹாய் பூர்ணிமான்னு கூப்பிட, பூர்ணிமா ஹாய் பிரின்ஸ்னு கூப்பிட ரொம்ப கேவலமா இருந்துச்சுங்க. மீச வச்ச ஆம்பளை 32 பேர் இருக்காங்க, அந்த மாதிரி தாங்க. சுத்தி அங்கே அவ்வளோ தலகாணி இருக்கு, பீன் பேக் இருக்கு, அதெல்லாம் கண்டுக்கல. போய் நிக்சன் மடியில் தான் படுக்கிறாங்க பூர்ணிமா. கிடைச்சதுடா சான்ஸ் அப்படின்ற மாதிரி ஐஷோ பண்ண மாதிரியே பூர்ணிமாவை முடிய பிடிச்சி தடவிட்டு இருக்காரு. பிக் பாஸ் வீட்டில் இடமே இல்லை தானே, அதனால மாயாவும் வந்து நிக்சன் மடியில படுத்துக்கிறாங்க. இதெல்லாம் யாராச்சும் கேட்க மாட்டாங்களாம் தாங்க இருக்கு. அப்புறம் எல்லாம் 3 பேரும் குசு குசுன்னு பேசிட்டு இருக்காங்க. அது என்ன பேசினாங்கன்னு நம்ம கிளியரா கேட்கல. நானும் ஒரு 4-5 டைம் போட்டு பார்த்துட்டேன், இருந்தாலும் கேட்கலைங்க. பட் ஒரு சில வேர்ட்ஸ் மட்டும் கேட்டுச்சு. என்னன்னா அங்கங்க தப்பாகாதுன்னு கேட்குது, அப்புறம் அக்கான்னு கூப்பிடு அப்படின்னு கேட்குது. பட் கிளியரா என்னன்னு தெரியலங்க. இந்த 3 மெம்பர்ஸ் கேங் ஒன்று உருவாகிடுச்சு இல்லையா, டிவியில் அதே கண்டென்ட் போட்டு நம்மள சாவடிச்சிட்டாங்க நேற்று ஃபுல்லாவே. மார்னிங் டாஸ்க் ஏதோ நடந்திருக்கு, அதை நமக்கு டிவியில் காட்டல. என்னதுன்னா இந்த சீசன்ல யார் பவுன்ஸ் பேக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு நிக்சன் வந்து பூர்ணிமாவை சொல்லியிருக்காரு. அதுக்கு மாயா என்ன சொல்றாங்க, 2 நாளா பூர்ணிமா உன் கூட டான்ஸ் ஆடி உன்னை மயக்கிட்டா, அப்படி மயக்கி உன் வாயாலே அவ பவுன்ஸ் பேக் பண்ணிட்டா அப்படின்னு சொல்ல வச்சுட்டா பாருன்னு சொல்லி மாயா கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க தாங்க லைட்டா மாயாவோட ரியல் ஃபேஸ் வெளியே வருது. வெளியே சும்மா பில்டப் கொடுத்துட்டு இருப்பாங்க பூர்ணிமாவோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் பெஸ்ட் ஃப்ரெண்ட் அப்படின்னு. பட் அவங்க பெஸ்ட் ஃப்ரெண்ட் இப்போ நிக்சன் கூட சேர்ந்து ஸ்கோர் பண்றது அவங்களுக்கு சுத்தமா பிடிக்கல. மணியை இப்போ வரைக்கும் பிடிக்காம இருந்த பூர்ணிமா இப்போ புதுசா அவர்கிட்ட போய் டான்ஸ் கத்துக்கிறாங்க. அண்ட் மற்ற ஹவுஸ்மேட்ஸ் கிட்ட எல்லாம் மிங்கிள் ஆகுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த மாயாக்கு எங்க நம்மள காலி பண்ணிட போறா இவான்னு சொல்லிட்டு அந்த ஈவில் ஃபேஸ் வெளியே எட்டி பார்க்குதுங்க. இதுக்கு எக்ஸாம்பிளாக இன்னொன்று சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்க, இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் மேட்டருக்கு அதையும் சொல்லிட்டு வந்துடுறேன். நிக்சன் என்ன சொல்கிறாருன்னா, என் வயசு பொண்ணு ப்ளஸ் அக்கானு கூப்பிடாம இருந்தா இன்னும் 100% ஃபீலிங்ஸோட நான் டான்ஸ் ஆடி இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாருங்க. பூர்ணிமா கூட உங்களெல்லாம் பார்க்குறப்ப எங்களுக்கு தான்டா ஃபீலிங்கு அப்படின்ற மாதிரி தாங்க இருக்குது. மாயாவோட ஈவில் ஃபேஸ் வெளியே தெரிஞ்சிச்சுன்னு சொன்னேன் இல்லையா, அந்த மேட்டருக்கு வருவோம். இப்போ மாயா நிக்சன் பூர்ணிமாவோட பெட்ல உட்காந்துருக்காங்க. அப்போ அங்கே பூர்ணிமாவோட லெட்டர் எடுத்து நிக்சன் படிக்கிறாரு. அந்த லெட்டரை படிச்சுட்டு நிக்சன் ஒரு கமெண்ட் பாஸ் பண்றாரு. என்னன்னா, யாருங்க இவங்க பெரிய எலிசபெத் ராணியா லெட்டர்லாம் எழுதி அனுப்புறாங்க அப்படின்னு. அண்ட் அதோட ஸ்டாப் பண்ணாம இப்படிலாம் பண்றதால தான் இவங்க பெரிய ஆள் நினைச்சுக்கிறாங்க, இதை நம்ம தான் ஸ்டாப் பண்ணோம் அப்படின்னு சொல்றாரு நிக்சன். அண்ட் நெக்ஸ்ட் எலிமினேஷன் இவங்க தான், அவங்க கிட்ட சொல்லாதீங்க அப்படின்னு மாயா கிட்ட சொல்றாரு. அதுக்கு மாயா அவங்க தான் இந்த வீக் நாமினேஷன்லேயே இல்லையே அப்படின்றாங்க. எப்போ பாரு மூஞ்ச பாவமா வச்சுக்கிறாங்க, எல்லாருக்கும் தோசை சுட்டு போட்டு கவர் பண்ணிடுறாங்க, இதெல்லாம் ஃபீவர் ஃபீவர்னு சிம்பத்தி கிரியேட் பண்றதுனால அவங்களும் நாமினேட் பண்றதுல இருந்து விட்டுடுறாங்க. இப்படிலாம் சொல்லி பூர்ணிமா மாதிரி இமிடேட் பண்ணிட்டு இருக்காங்க மாயா. கடைசியா அவங்க பெஸ்ட் ஃப்ரெண்ட் முதுகுலே குத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் நிக்சன் நானும் இப்போதாங்க நோட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பூர்ணிமா மாதிரி அவரும் இமிடேட் பண்றாரு. இவங்க இப்படி பேசிட்டு இருக்கப்போ பூர்ணிமா உள்ள என்டர் ஆகிறாங்க. அவங்க அப்படியே பேசி சிரிச்சு சமாளிச்சிடுறாங்க. ஓப்பனா பேசுற மாதிரி உங்களை எப்படி எலிமினேட் பண்றதான் பேசிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லி கேஷுவலாக விட்டுறாங்க. Ticket to finale task 3 kill or stay. Archana and Vijay ரேண்டமா அந்த ஷீட்ல 2 பேரை செலக்ட் பண்ணணுங்க. அவங்க 2 பேர் நான் எதுக்கு இந்த டிக்கெட் டு ஃபினாலே இருக்கணும்னு சொல்லிட்டு டிபேட் பண்ணணும். எதுக்கு இருக்கணும்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஜஸ்டிஃபிகேஷன் வைக்கணும். அந்த ஜஸ்டிஃபிகேஷனுக்கு ஆப்போசிட்ல இருக்கவங்க கன்வின்ஸ் ஆயிட்டாங்கன்னா அவங்க ஸ்டே கொடுக்கலாம், இல்லைனா கில் கொடுக்கலாம். ரிசல்ட்ஸ் எப்படி வேணாலும் வரலாங்க. 2 பேருமே கில் காட்டலாம், இல்லை 2 பேருமே ஸ்டே காட்டலாம், இல்லை ஒருத்தர் ஸ்டே காட்டி இன்னொருத்தர் கில் காட்டலாம். ஸ்டே கார்டு வாங்கிட்டு அடுத்தடுத்த ரவுண்ட்ஸ்க்கு ப்ரொசீட் ஆகிட்டே இருப்பாங்க. அண்ட் ஃபைனலாக ஒருத்தர் மட்டும் ஸ்டே கார்டு வாங்கிட்டு இருப்பாங்க, அவங்க தான் வின்னர். இதுவும் பெருசாக ப்ரீவியஸ் சீசன்ஸ்ல வச்ச மாதிரிலாம் இல்லைங்க. இது ஒரு டிக்கெட் டு ஃபினாலேவான்றதே நமக்கு ஒரு டவுட்டாக தான் இருக்குது. விசித்ரா ஒரு டாஸ்க் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு டாஸ்க் ஃப்ரேம் பண்ணா அது இப்படி தாங்க இருக்கும். இந்த டாஸ்க்ல எல்லாரும் ரொம்ப நேரம் பேசிட்டு இருக்காங்க. நமக்கே இந்த டாஸ்க் எப்பதான் முடிப்பாங்கன்ற மாதிரி ஆயிடுச்சுங்க. ஸோ அதில் நடந்த இன்ட்ரெஸ்டிங்கான ஈவெண்ட்ஸ் மட்டும் இப்போதைக்கு பார்க்கலாம். விஷ்ணு வழக்கம் போல மாயாவை எக்ஸ்போஸ் பண்ணிட்டு இருக்காரு. அதில் மெயினாக விஷ்ணு சொன்ன ஒரு பாயிண்ட் ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. என்னன்னா, நிக்சன் அண்ட் ஐஷுவை ஜோடி சேர்த்து விட்டு இவங்க அதுல இருந்து கண்டென்ட் கிரியேட் பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் இன்ஃபேக்ட் நிக்சனோட பாத்தை கம்ப்ளீட்டாக டிஸ்ட்ராக்ட் பண்ணி விட்டாங்க மாயா. இதோட ஸ்டாப் பண்ணலைங்க விஷ்ணு, பிரதீப்பையும் இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணி எலிமினேட் பண்ணிட்டாங்க அப்படின்னு ஆட் பண்ணாரு. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. மாயா நிக்சன் பேசிட்டு இருந்தப்போ 2 பேருமே எனக்கு இந்த டிக்கெட் ஃபினாலே தேவையில்லை அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அப்புறம் எதுக்கு அந்த கேம் ஆடணும்? அவங்க பாட்டு கம்முன்னு வெளியே உட்காந்துக்கலாம் இல்லையா? அதுக்கு ஒரு மட்டமான ரீசன் வச்சிருக்காங்க. என்னன்னா, நான் வந்து ப்ளே பண்ணி ரொம்ப டேலண்டான பிளேயரை உள்ளார அனுப்புவேன் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது தினேஷ் அண்ட் விசித்ரா கான்வர்சேஷன் தாங்க. 2 பேருமே அவங்களோட ஈகோலாம் இறக்கி வச்சுட்டு ரொம்ப ஜென்டலா சப்ளா பேசிட்டு இருந்தாங்க. அண்ட் 2 பேருமே ஸ்டே கொடுத்தது தான் ரொம்ப ரொம்ப வியப்பா இருந்துச்சுங்க. விஷ்ணு அண்ட் தினேஷ் கான்வர்சேஷன் வந்தப்போ தினேஷோட பாயிண்ட்ஸ் எல்லாமே ரொம்பவே வேலிடா இருந்துச்சு. பட் விஷ்ணு கில் பண்ணிட்டாரு. பட் அது மட்டும் அவர் கொஞ்சம் யோசிச்சிருக்கலாங்க. இந்த மாதிரி நிறைய பேசிட்டே இருக்காங்க. அண்ட் ஃபைனலாக விசித்ரா தான் வின்னர் ஆகுறாங்க. அண்ட் அவங்க 3 பாயிண்ட்ஸ் வாங்கிக்கிறாங்க. அண்ட் செகண்ட் பிளேஸ் ரவீனாக்கு with 2 points, third place Vishnu with 1 point. அப்புறம் டிக்கெட் டு ஃபினல் டாஸ்க் 4, அதுவுமே ஒரு டப்பாவான டாஸ்க்குங்க. 100 பல்ப்ஸ் அங்கே வச்சிருப்பாங்க. அதில் ஒரு பேட்டர்ன் எரியும். அந்த பேட்டர்னோட சுவிட்சை போய் ஆஃப் பண்ணோம் அப்புறமா, அதாங்க டாஸ்க். அதில் விஷ்ணு ஈஸியாக வின் பண்ணிடுறாரு. Second place for Poornima and third place to Dinesh. So இப்போதைக்கு நிலவரப்படி விஷ்ணு தான் அங்கே லீடர் போர்டில் டாப்ல இருக்காரு. இன்ஃபேக்ட் ஒரு கால ஃபைனலில் பதிச்சிட்டாருந்தாங்க சொல்லணும். ஏன்னா இன்னும் ஒரே கேம் தான் பெண்டிங் இருக்கு, அதுக்குமே மேக்ஸிமம் 3 பாயிண்ட்ஸ் தான். ஸோ பூர்ணிமா ஆர் NIXEN யார் அந்த கேமை ஜெயிச்சாலுமே 7 பாயிண்ட்ஸ் டை ஆகுவாங்க விஷ்ணு கூட. பட் பிக் பாஸ் அங்கே ஒரு ட்விஸ்ட் வச்சு அந்த அடுத்த கேமுக்கு 5 பாயிண்ட்ஸ் இல்லை இன்னும் 2 கேம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் வேற ஒருத்தரை ஜெயிக்க வைக்கிறதுக்காக கூட பிளான் பண்ணலாங்க. பொறுத்திருந்தான் பார்க்கணும். அவ்வளோதாங்க எனக்கு எபிசோட். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் காமன் மேன். Bye bye.